சபரிமலை இந்தியாவில் அதிக சர்ச்சைகளுக்கும் அதே சமயம் அதிக பக்திக்கும் உள்ளான ஒரே இடம். ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் பொன்னம்பல மேட்டில் ஒரு தீபம் எரிகிறது. அது கடவுளின் அதிசயம் என்கிறது ஒரு தரப்பு. இல்லை, அது ஏமாற்று வேலை என்கிறது இன்னொரு தரப்பு. 2011இல் நீதிமன்றம் போட்ட ஒரு அதிரடி உத்தரவு ஒட்டுமொத்த சபரிமலை நிர்வாகத்தையே அதிர வைத்தது. அதன் பிறகு வெளிவந்த உண்மைகள் என்ன? இன்று நாம் பார்க்க போவது வெறும் பக்தியை மட்டுமல்ல, அதன் பின்னால் இருக்கும் அரசியலையும் அறிவியலையும் ஆதிவாசிகளின் மறைக்கப்பட்ட வரலாற்றையும் தான். இந்த ரகசியங்களை ஆழமாக பார்ப்பதற்கு முன்னால் உங்களுக்கும் ஐயப்பனை பிடிக்கும் என்றால் இப்போதே கமெண்ட் பாக்ஸில் சுவாமியே சரணம் ஐயப்பா என்று பதிவிடுங்கள். இது போன்ற பல அறியப்படாத ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். சரி, இப்போது பந்தள மன்னனின் அந்த அழுகையிலிருந்து கதையை தொடங்குவோம். பொதுவாக எல்லோரும் மணிகண்டன் காட்டுக்கு சென்றார் என்றுதான் சொல்வார்கள். ஆனால் ஆழமாக யோசித்து பார்த்திருக்கிறீர்களா? ஒரு வளர்ப்பு தந்தைக்கு தன் மகனை பிரிந்த அந்த வலி எப்படிப்பட்டதாக இருந்திருக்கும்? மன்னன் ராஜசேகர பாண்டியன் தன் மகனை தேடி அலைந்த போது மணிகண்டன் ஒரு யோகியாகவே மாறிவிட்டார். மகனே, என் தேசம் உனக்காக காத்திருக்கிறது என மன்னன் அழைக்க, தந்தையே, என் தேசம் இந்த அகிலம் என மணிகண்டன் பதில் சொன்ன அந்த தருணம்தான் மகர ஜோதியின் விதை. ஆண்டுக்கு ஒரு முறை உங்களின் துயரம் போக்க நான் வருவேன் என மகன் கொடுத்த சத்தியம்தான் இன்றும் அந்த மலையில் தீபமாக தெரிகிறது. இது வெறும் நெருப்பல்ல, ஒரு தந்தைக்காக மகன் ஏற்றும் தீபம். பந்தளம் அரண்மனையில் இருந்து திருவாபரண பெட்டி கிளம்பும் போது ஏதோ ஒரு மாய சக்தி அதை வழிநடத்துவதை இன்றும் நீங்கள் பார்க்கலாம். வானத்தில் திடீரென தோன்றும் அந்த கிருஷ்ண பருந்து எங்கிருந்து வருகிறது? அடர்ந்த காட்டுக்குள் பாதை தெரியாமல் பக்தர்கள் தவிக்கும்போது இந்த பருந்து மட்டும் எப்படி சரியாக வழிகாட்டுகிறது? அதையும் விட ஆச்சரியம், சன்னிதானத்தில் ஐயப்பனுக்கு அந்த தங்க அங்கி அணிவிக்கப்பட்ட அதே வினாடியில்தான் மலையில் ஜோதி தெரியும். அந்த நகைகளுக்குள் அப்படி என்ன ரகசியம் இருக்கிறது? அது வெறும் தங்கமல்ல, ஒரு ராஜாவின் அதிகாரம் அந்த சிலைக்குள் புகுந்து கொள்ளும் தருணம் அது. பந்தளம் அரண்மனையை சேர்ந்த குடும்ப உறுப்பினர்களுக்கும் அவர்களால் நியமிக்கப்பட்ட விசேஷ பயிற்சி பெற்ற பக்தர்களுக்கும் மட்டுமே இந்த திருவாபரண நகைப்பெட்டியை சுமக்கும் பாக்கியம் உண்டு.
பந்தள மன்னன் தன் மகனை பார்க்க சென்றபோது எத்தகைய ராஜ மரியாதையோடு சென்றாரோ அதே மரியாதை இன்றும் தொடர வேண்டும் என்பது விதி. காடு மேடு மலை என 84 கிலோமீட்டர் தூரமும் ஐயப்பன் நடந்தே சென்ற பாதை அது. ஐயப்பனை சுவாமி என்று மட்டும் பார்க்காமல் பந்தள இளவரசன் என்று அவர்கள் இன்றும் பார்க்கிறார்கள். ஒரு அரசனின் நகைகளை சுமந்து செல்லும் போது அதை தரையில் வைக்கக்கூடாது. வாகனத்தில் வைத்தால் அதிர்வுகள் ஏற்படும் என்பதால் தலையில் சுமந்து பக்தி சிரத்தையுடன் கொண்டு வருகிறார்கள். மேலும் பல இடங்கள் வாகனங்கள் செல்ல முடியாத அடர்ந்த காட்டுப்பாதைகள். தன் உடல் உழைப்பை இறைவனுக்கு அர்ப்பணிப்பதே இதன் பின்னணியில் உள்ள தத்துவம். இந்த பயணம் என்பது ஏதோ ஒரு நாள் நடக்கும் ஊர்வலம் அல்ல. பந்தளம் அரண்மனையிலிருந்து கிளம்பும் அந்த பெட்டி 84 கிலோமீட்டர் தூரம் கடும் வெயிலிலும் அடர்ந்த காட்டுப்பாதையிலும் 3 பகல் 2 இரவுகள் கடந்து வரும். ஒவ்வொரு ஆண்டும் மகர ஜோதிக்கு 2 நாட்களுக்கு முன்னதாக, அதாவது ஜனவரி 12ஆம் தேதி மதியம் சுமார் 1 மணி அளவில் பந்தளம் அரண்மனையிலிருந்து கிளம்பும். அன்றைய இரவு ஐரூர் புதியகாவு தேவி கோவில் என்ற இடத்தில் பெட்டி தங்கும். இரண்டாம் நாள் ஜனவரி 13ஆம் தேதி இரவு கரடி மற்றும் யானைகள் நடமாட்டம் உள்ள லாகா காடுகளில் அந்த பெட்டி தங்கும்போது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அதை சுற்றி காவல் இருப்பார்கள். பந்தளத்திலிருந்து கிளம்பும் ஊர்வலம் 3 நாட்கள் பயணத்திற்கு பிறகு ஜனவரி 14ஆம் தேதி மகர சங்கராந்தி அன்று அங்கிருந்து கிளம்பி சரங்குத்தி வழியாக மாலை சரியாக 6:20 முதல் 6:30 மணிக்குள் அந்த பெட்டி 18ஆம் படி வழியாக கொண்டு வரப்படும் போது சபரிமலை தந்திரியும் மேல் சாந்தியும் பெட்டியை எதிர்கொண்டு வரவேற்பார்கள். பிறகு அந்த பெட்டியில் உள்ள நகைகளை ஐயப்பனுக்கு அணிவித்து மாலை 6:30 மணி அளவில் மகா தீபாராதனை காட்டப்படும். அப்போதுதான் அந்த பிரசித்தி பெற்ற மகர ஜோதி பொன்னம்பலமேட்டில் தோன்றும். இந்த பயணம் எப்போது முடிவடையும்? மண்டல பூஜையைப் போல இது ஒரே நாளில் முடிந்துவிடாது. மகர விளக்கு தரிசனம் முடிந்த பிறகு சுமார் 5 முதல் 6 நாட்கள் ஐயப்பனுக்கு திருவாபரணங்கள் அணிவிக்கப்பட்டு பூஜைகள் நடக்கும். அதன் பிறகு ஒரு குறிப்பிட்ட நாளில், பொதுவாக மகர விளக்கு முடிந்த 5வது நாள் மீண்டும் அதே திருவாபரண பெட்டி பந்தளம் அரண்மனைக்கே ஊர்வலமாக கொண்டு செல்லப்படும். அதாவது மகன் தன் நகைகளை தந்தையிடமே திரும்ப ஒப்படைப்பதாக இது கருதப்படுகிறது.
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், பந்தளத்தில் பெட்டி கிளம்பும் முதல் நாள் முதலே கிருஷ்ண பருந்து வானில் தோன்றிவிடும். அடர்ந்த காட்டில் பெட்டி சுமப்பவர்கள் திசை மாறாமல் இருக்க அது முன்னே பறந்து வழிகாட்டும். இன்றும் இது ஒரு தீர்க்கப்படாத மர்மமாகவே இருக்கிறது. ஆன்மீக ரீதியாக அந்த பருந்து கிருஷ்ண பருந்து என்று அழைக்கப்படுகிறது. இது மகாவிஷ்ணுவின் வாகனமான கருடனின் அம்சமாக கருதப்படுகிறது. ஐயப்பன் விஷ்ணு மற்றும் சிவனின் அம்சம். தன் எஜமானனின் நகைகளை பாதுகாப்பாக வருகிறதா என்பதை கண்காணிக்க வைகுண்டத்திலிருந்து கருடனே வருவதாக பக்தர்கள் இன்றும் நம்புகிறார்கள். திருவாபரண பெட்டி சபரிமலை சன்னிதானத்தை அடைந்ததும் அங்கிருக்கும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வானத்தை பார்ப்பார்கள். அப்போது அந்த பருந்து சரியாக கோயில் விமானத்திற்கு மேலே தோன்றி சன்னிதானத்தை 3 முறை வட்டமடிக்கும். ஏன் இந்த 3 முறை வட்டம் அடிக்கிறது? முதல் முறை இறைவனை வணங்கும் பிரதட்சணம், அதாவது இறைவனை வலம் வருகிறது. இரண்டாவது முறை நகைகள் பாதுகாப்பாக வந்து சேர்ந்துவிட்டன என்பதை ஐயப்பனிடம் தெரிவிக்கும் சிக்னல். மூன்றாவது முறை என் பணி முடிந்தது என்று இறைவனிடம் விடை பெறும். நகைகள் ஐயப்பனுக்கு அணிவிக்கப்பட்டு தீபாராதனை காட்டப்படும் அந்த வினாடி பருந்து மறைந்துவிடும். அதாவது இறைவன் ஆபரணம் அணிந்து ராஜாவாக அமர்ந்து விட்டார், இனி நான் தேவையில்லை என்று அது தன் இருப்பிடத்திற்கு திரும்புவதாக சொல்லப்படுகிறது. அதே போல மகர ஜோதிக்கும் மகர நட்சத்திரத்துக்கும் இடையிலான தொடர்புதான் இந்த வைபவத்தின் உச்சக்கட்ட மர்மமும் அறிவியலும் ஆகும். இங்கேதான் இயற்கையும் இறைவனும் கைகோர்க்கிறார்கள். சரியாக மாலை 6:30 மணி கீழே ஐயப்பனுக்கு தீபாராதனை நடக்கும் அதே வினாடி வானில் அந்த மகர நட்சத்திரம் மின்னும்.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
அதை பார்த்த அடுத்த நொடி பொன்னம்பலமேட்டில் தீபம் எரியும். ஒரு செகண்ட் கூட மாறாமல் பல நூறு ஆண்டுகளாக இது எப்படி நடக்கிறது? இது வெறும் தற்செயல் அல்ல. நமது முன்னோர்கள் வானியலில் எவ்வளவு சிறந்தவர்களாக இருந்தார்கள் என்பதற்கு இதுவே சாட்சி. நட்சத்திரம் உதிப்பதை பார்த்து தீபம் ஏற்றும் அந்த ஒருங்கிணைப்பு தான் சபரிமலையின் ஆகச்சிறந்த ரகசியம். சபரிமலை சன்னிதானத்திற்கு நேரெதிரே அமைந்துள்ள மலைதான் பொன்னம்பலமேடு. தை மாதம் மகர சங்கராந்தி அன்று சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிரவேசிக்கும் நேரத்தில் இந்த ஜோதி ஏற்றப்படுகிறது. மாலையில் ஆகாயத்தில் மகர நட்சத்திரம் உதித்த சில நிமிடங்களில் பொன்னம்பலமேட்டில் ஜோதி தரிசனம் நிகழும். இருள் சூழ்ந்த அந்த மலை உச்சியில் திடீரென ஒரு பிரகாசமான தீப ஒளி தோன்றும். அதை கண்ட உடனேயே சுவாமியே சரணம் ஐயப்பா என்ற முழக்கம் விண்ணை பிளக்கும்.
முதல் முறை அணைந்த சில நொடிகளில் மீண்டும் அதே இடத்தில் தீபம் ஏற்றி அணைக்கப்படும். மொத்தம் 3 முறை இந்த ஒளிப்பிழப்பு தோன்றுவது ஐதீகம். இது பரம்பரை பரம்பரையாக கோயில் பூசாரிகளால் கற்பூரம் ஏற்றி செய்யப்படும் ஆராதனையாகும். இது இயற்கையாக தோன்றும் ஒளி அல்ல, மனிதர்களால் ஐயப்பனுக்காக செய்யப்படும் தீபாராதனை என்பதை திருவிதாங்கூர் தேவஸ்தம் போர்டு உறுதிப்படுத்தியுள்ளது. இருப்பினும் பக்தர்களுக்கு இது இறைவனே தரும் தரிசனமாகவே இன்றும் கருதப்படுகிறது. அந்த 3 முறை தீபம் தோன்றும் போது சபரிமலையில் நிலவும் சூழலை வார்த்தைகளால் விவரிப்பது கடினம். சன்னிதானம், மாளிகைப்புறம், பம்பை என அந்த பகுதியில் உள்ள லட்சக்கணக்கான பக்தர்கள் சாதி மத பேதமின்றி ஒரே குரலில் சுவாமியே சரணமையப்பா என்று முழங்குவார்கள். அந்த அதிர்வு மனதிற்குள் ஒரு பெரிய அமைதியையும் சக்தியையும் தரும். பல நாட்கள் விரதம் இருந்து பல மைல் தூரம் காடு மேடுகளை கடந்து வந்த பக்தர்களுக்கு அந்த 3 முறை தோன்றும் ஜோதி தங்களின் அத்தனை கஷ்டங்களையும் போக்கும் அருமருந்தாக தெரியும். பலர் ஆனந்த கண்ணீருடன் ஜோதியை தொழுவார்கள். அந்த சிறிய தீப ஒளி இருண்ட மலைகளுக்கு இடையே பிரகாசிக்கும் போது பக்தர்களின் மனதில் இறைவன் நம்மை காக்கிறான் என்ற ஆழ்ந்த நம்பிக்கை உறுதிப்படும். ஆனால் இதே பரவசமும் இந்த ஜோதியை காண வேண்டும் என்ற அதீத ஆவலும் தான் ஒருமுறை பெரும் சோகத்தில் முடிந்தது. அந்த தீபம் 3 முறை ஏற்றி அணைக்கப்படும் போது காடே அதிரும் வகையில் சரண கோஷம் முழங்கும்.
சுவாமியே சரணம் ஐயப்பா.
ஆனால் இதே ஜோதி தரிசனத்தின் போதுதான் 2011ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் தேதி ஒரு மறக்க முடியாத கருப்பு தினம் நிகழ்ந்தது. ஜோதியை பார்த்துவிட்டு திரும்பிய லட்சக்கணக்கான மக்கள் குறுகிய பாதையான புல்மேட்டில் சிக்கிக் கொண்டனர். ஒரு சிறு வண்டியால் ஏற்பட்ட குழப்பம் 102 உயிர்களை பழி வாங்கியது. இந்த சோகத்திற்கு பிறகுதான் மகர ஜோதி என்பது ஒரு அதிசயம், அது கடவுளால் ஏற்றப்படுகிறது என்று நம்பி மக்கள் முண்டியெடுப்பதை தடுக்க நீதிமன்றம் ஒரு உண்மையை வெளிக்கொண்டு வந்தது.
ഇപ്പൊ അത്തും തിരുവല്ല കിലോമീറ്റർ പോടുക്കണം പൈനാലോച്ചി പറാണ്ട് തമ്പി.
இது மனிதர்களால் ஒரு சடங்காக ஏற்றப்படும் தீபம் என்பதை தேவஸ்தம் போர்டு சட்டப்படி விளக்கியுள்ளது. அதற்கு பிறகுதான் அது மனிதர்களால் ஏற்றப்படும் தீபம் என்ற உண்மை அதிகாரப்பூர்வமாக மக்களிடம் சொல்லப்பட்டது. சட்ட ரீதியாக விளக்கம் அளிக்கப்பட்டாலும் பக்தர்களின் நம்பிக்கையில் அது இறைவனின் தரிசனமாகவே இன்றும் பார்க்கப்படுகிறது. இந்த உண்மை வெளியிடப்பட்டது பக்தியை உடைப்பதற்காக அல்ல, இறைவனை அடைவதற்கு உயிரை இழக்கக்கூடாது என்பதை கூறவே.
ஜோதி தெரியும் அந்த பொன்னம்பலமேட்டிற்கு நாமும் செல்லலாமா என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் அங்கே பக்தர்கள் யாரும் அனுமதிக்கப்படுவதில்லை. ஜோதி ஏற்றப்படும் நேரத்தில் அந்த மலை உச்சியில் ஒரு சில அரசாங்க ஊழியர்களும் பாதுகாப்பு வீரர்களும் மட்டுமே இருப்பார்கள். மகர ஜோதி அன்று பக்தர்கள் அனைவரும் சபரிமலை சன்னிதானம், அதன் சுற்றுப்புற பகுதிகள் மற்றும் ஜோதி தெரியும் இடங்களான புல்மேடு, சரங்குத்தி, பாண்டி தவளம் ஆகிய இடங்களில்தான் குழுமியிருப்பார்கள். பொன்னம்பலமேடு என்பது மிகவும் அடர்ந்த காடு. அங்கு காட்டு யானைகள் மற்றும் வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகம். அந்த இடம் ஒரு புனிதமான இடமாக கருதப்படுவதாலும் அது ஒரு பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி என்பதாலும் பொதுமக்கள் அங்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் அனைவரும் கீழே சன்னிதானத்திலும் மலையை சுற்றியுள்ள மற்ற பகுதிகளிலும் நின்று தொலைதூரத்தில் மலையில் தோன்றும் அந்த பேரொளியை நோக்கித்தான் சுவாமியே சரணமையப்பா என்று முழக்கமிடுவார்கள். இறைவன் ஒரு மலையில் ஒளியாக தோன்ற லட்சக்கணக்கான மக்கள் இன்னொரு மலையில் இருந்து அந்த ஒளியை தன் கண்ணில் ஒற்றிக்கொள்ளும் அந்த பரவச காட்சி தான் மகர ஜோதி. முதலில் இந்த ஜோதியை ஏற்றி வழிபட்டவர்கள் மலையரர்கள் என்னும் ஆதிவாசிகள்தான். யார் இந்த மலையரர்கள்? சபரிமலையை சுற்றியுள்ள 18 மலைகளின் பூர்வக்குடி மக்கள் இவர்கள்தான்.
കാരണവരെ നടത്താൻ ഞാൻ കറക്റ്റ് നെപ്പണ്ട മരിപ്പോണ്ടല്ലോ.
மலையரையன் என்றால் மலையின் அரசன் என்று பொருள். இவர்கள்தான் ஐயப்பனின் உண்மையான தோழர்களாகவும் அவருக்கு போர்க்கலையை கற்றுக் கொடுத்தவர்களாகவும் கருதப்படுகிறார்கள். இன்று நாம் ஒரு மர்ம இடம் என்று பார்க்கும் பொன்னம்பலமேடு ஒரு காலத்தில் மலையரர்களின் கிராமமாக இருந்தது. அங்கே அவர்கள் குடும்பத்தோடு வாழ்ந்து வந்தார்கள். இப்போது இருக்கும் சபரிமலை சன்னிதானத்திற்கு முன்பே பொன்னம்பலமேட்டில் ஒரு கல்பீடத்தை அமைத்து அவர்கள் வழிபாடு நடத்தினார்கள். அந்த பழைய கோயிலில் மகர விளக்கு ஏற்றும் உரிமை பல நூற்றாண்டுகளாக இவர்களிடம்தான் இருந்தது. இது ஏதோ ரகசியமான விஷயம் அல்ல, அவர்களின் குலதெய்வத்திற்கு அவர்கள் காட்டிய ஆராதனை. 1950களுக்கு பிறகு சபரிமலை நிர்வாகம் அரசாங்கத்தின் வசமான போது பாதுகாப்பு காரணங்களுக்காக அந்த பூர்வக்குடி மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டனர். அந்த மக்கள் வெளியேறிய பிறகுதான் அந்த சடங்கை தேவஸ்தம் போர்டு தன் கையில் எடுத்தது. இன்றும் அந்த மலையரைய சமூகத்தை சேர்ந்த மக்கள் எங்கள் மூதாதையர்கள் செய்த உரிமையை எங்களிடமே திரும்ப கொடுங்கள் என்று சட்ட போராட்டம் நடத்தி வருகிறார்கள். ஐயப்பனை ஒரு கடவுளாக மட்டும் பார்க்காமல் தன் சக வீரனாக பார்த்தவர்கள் இவர்கள். ஐயப்பனின் வில்வித்தை மற்றும் போர் வியூகங்களுக்கு பின்னால் இந்த மக்களின் பங்கு அதிகம்.
കാരണവരെ ഞാൻ കറക്റ്റ് നെപ്പണ്ട മരിപ്പോണ്ടല്ലോ.
கருப்பசாமி போன்ற காவல் தெய்வங்களும் இவர்களோடு தொடர்புடையவர்களே.
மகர ஜோதி பற்றி பேசும்போது நாம் அந்த மண்ணின் மைந்தர்களான மலையரர்களை மறக்கவே கூடாது. பொன்னம்பலமேடு என்பது அவர்களுக்கு ஒரு கோயில் மட்டுமல்ல, அது அவர்களின் வாழ்விடம். இன்று நீதிமன்றத்தில் யார் ஜோதி ஏற்றுகிறார்கள் என்ற கேள்வி வந்தபோது அந்த மக்கள் முன்வந்து பல தலைமுறைகளாக இதை எங்கள் தாத்தாக்களும் பாட்டன்களும் தான் செய்தார்கள் என்று ஆதாரத்தோடு கூறினார்கள். இன்று அவர்கள் அங்கே இல்லை என்றாலும் அந்த ஜோதியில் எரியும் ஒவ்வொரு தீப்பொறியிலும் அந்த ஆதிவாசி மக்களின் உழைப்பும் அவர்களின் பாரம்பரியமும் அடங்கியிருக்கிறது. இது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு சொந்தமானதல்ல, காட்டில் வாழ்ந்த அந்த எளிய மக்களிடமிருந்து உலகம் கற்றுக்கொண்ட ஒரு புனிதமான சடங்கு. சபரிமலை கோயிலின் பூர்வக்குடி உரிமைகள் காலப்போக்கில் மாற்றம் அடைந்திருந்தாலும் அந்த மக்களின் தியாகமும் பங்களிப்பும் இல்லாமல் சபரிமலை வரலாறு முழுமையடையாது. இது ஒரு சமுதாயத்தின் மீது குற்றம் சாட்டுவதற்காக அல்ல, வரலாற்றில் மறைந்து போன ஒரு பங்களிப்பை நினைவூட்டுவதற்காக. சபரிமலை என்பது வெறும் ஒரு வழிபாட்டு தலம் மட்டுமல்ல, அது பந்தள மன்னனின் தந்தை பாசத்திற்கும் ஐயப்பனின் துறவரத்திற்கும் இடையிலான ஒரு பாலம். பொன்னம்பல மேட்டில் தெரிவது வெறும் கற்பூர ஜோதியா அல்லது கடவுளின் அதிசயமா என்ற விவாதங்களுக்கு அப்பாற்பட்டு அங்கு எரியும் அந்த ஒளி பல கோடி மக்களின் நம்பிக்கையை, அந்த மண்ணின் மைந்தர்களான மலையரர்களின் பாரம்பரியத்தை மற்றும் ஒரு மகனின் சத்தியத்தை நமக்கு நினைவூட்டி கொண்டே இருக்கிறது. மறைக்கப்பட்ட வரலாறுகள் ஒரு புறம், மாற்ற முடியாத உண்மைகள் மறுபுறம் இருந்தாலும் தத்துவமசி, நீயே அதுவாக இருக்கிறாய் என்ற மகா வாக்கியத்தின்படி அந்த ஜோதியை வெளியிலுள்ள மலையில் தேடுவதை விட தனக்குள்ளே தேடும் ஒவ்வொரு பக்தனுக்கும் ஐயப்பன் அங்கேயே காட்சியளிக்கிறார். பக்தி என்பது கண்ணை மூடிக்கொண்டு நம்புவதல்ல, கண்ணை திறந்து கொண்டு உண்மையை உணர்ந்து இறைவனை தரிசிப்பதே என்பதை இந்த மகர ஜோதி நிகழ்வு உலகுக்கு உரக்க சொல்கிறது. சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்து இந்த வரலாற்று மற்றும் ஆன்மீக தகவலை பற்றி உங்கள் நண்பர்களுக்கும் அறிய செய்யுங்கள். இது போன்ற வரலாற்று மற்றும் ஆன்மீக தகவல்களுக்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.